அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25/8/2025 ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 9ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் 581. ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். தெளிவுரை: உளவு பார்ப்பவரும் ஒற்றரு நீதி நூலும் மன்னர்க்கு கண் என்று அறிய வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட சூரியன், கன்னியில் செவ்வாய், விளிம்பில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். வீடு அல்லது வேலை இடம் இப்படியாக இடமாறுதல் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். குழப்பமான காலம்தான் சற்று. இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். வீடு வாகனங்கள் சேர்க்கை உண்டு. இன்று காலம் தாழ்த்தி உண்ணும் நிலை இன்று உண்டாகும். முதலீடு செய்யும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அவசரப்படாமல் தெரிந்தவர்களிடம் கேட்டு நல்ல நிறுவனத்தில் முதலீடு செய்வது சிறப்பு. இழப்பு ஏற்படாமல் தவிர்க்க முடியும். குடும்பத்தில் கல்வி, சொத்து இப்படியாக உங்கள் அம்மாவின் முடிவுகள் தான் இருக்கும். காதல் பற்றி உங்கள் வீடுகளில் இப்போதைக்கு மூச்சு விடாமல் இருந்து விடுங்கள். சகோதரர் வழியாக உதவிகள் கிடைக்கும். இருந்த போதிலும் நிலம் தொடர்பான வழக்கு, பூர்வீக சொத்தில் சிக்கல்கள் ஏற்படும். கொடுத்த கொடுக்கின்ற கடன் அல்லது வாங்கிய அல்லது வாங்கப் போகும் கடன் இப்படியாக இன்று கடன் தொல்லைகள் உண்டு. வீட்டு பத்திரம் வழியாக சிக்கல் இருக்கும், பார்த்து கையாள வேண்டும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சிறுநீரக பிரச்சனையின் காரணமாக தோல் பிரச்சனை வரும். வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், மூளையில் பிரச்சனை, கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண் குவியல், குப்பைமேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜெயஸ்ரீ, வசந்த், சக்கரபாணி, தாமரை, மல்லிகா, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோவைக்காய், முள்ளங்கி, சுரைக்காய், பீன்ஸ், கேரட், புடலங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.